ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்திற்கு ஏற்ற இந்த கம்மங்கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வெயில் காலத்திற்கு கம்மங்கஞ்சி செய்வதற்கு இரண்டு ஸ்பூன் கம்பு மாவை எடுத்து விடலாம். நாம் சிறிது தண்ணீர் ஊற்றி இதை நன்றாக கரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கட்டி இல்லாமல் நன்றாக கரைத்து இதனுடன் இரண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நாம் அடுப்பில் வைத்து கொதிவிட வேண்டும். நன்றாக கொதித்து வரும்போது நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக கெட்டியாக வரும் வரை நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த சமயம் நாம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் இதனுடன் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் ஒரு கொதி வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்கஞ்சி அருமையாக ரெடியாகிவிட்டது. இதை நாம் சர்வ் செய்து விடலாம். நாம் இதை ஒரு டம்ளரில் ஊற்றி இதனுடன் நாம் மோர் சேர்த்து கொடுத்தால் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கம்மங்கஞ்சியுடன் நாம் அரை கப் மோர் சேர்த்து சர்வ் செய்தோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். இதை நன்றாக மிக்ஸ் செய்து இதற்கு சைட் டிஷ்ஷாக நாம் ஊறுகாயோ கருவாடு தொக்கோ வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான கம்மங்கஞ்சியுடன் நாம் கருவாட்டு தொக்கு வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்திற்கு ஏற்ற இந்த கம்மங்கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் மிக அருமையாக இருக்கும். இது வீட்டில் பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்கும் ஏற்ற அருமையான கஞ்சி. இந்த அருமையான கம்மங்கஞ்சியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள்.